Karthigai Deepam சீரியலோட ஒரு குட்டி ரிவ்யூ பார்க்கலாங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். கார்த்திக் பெங்களூர் போகிறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் தெரிய வருதுங்க. அது என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் இன்றைக்கி பார்க்க போகிறோங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். கார்த்திக் பெங்களூர் போகிறதுக்கு முன்னாடி என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கார்த்திக் வந்து லேபில் கொடுத்துருந்த அந்த ஒரு ஜூஸ் ரிசல்ட்டை வந்து கேட்குறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ரம்யா கூட இருக்காங்க. ரம்யா கார்த்திகை பார்த்த உடனே பதறி போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. போய் என்னடா அது கார்த்திக் இங்கே வரானே அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் அந்த லேப்ல இருக்க ரிப்போர்ட்டை வந்து தெரிஞ்சுக்கிறாங்க. அதில் என்ன கலந்துருந்தது, எப்படிப்பட்ட மெடிசன் அது அப்படின்றதையும் கல அவங்க வந்து தெரிஞ்சுக்கிறாங்க. இதை யார் கலந்துருப்பாங்க அப்படிங்கிறதையும் கொஞ்சம் கொஞ்சமாக தெரிஞ்சுக்க ஆரம்பிக்க போகிறாங்க. இன்னொரு பக்கம் மீனாட்சி நாச்சியார் இவங்க ரெண்டு பேரும் கோவிலுக்கு போயிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போது நம்ம தீபாவை கொலை பண்ண வந்த அந்த ஒரு ரவுடி ரோட்ல ஃபோனில் பேசிக்கிட்டு நடந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் போலீஸ் ஜீப் வந்துக்கிட்டு இருக்கு. இந்த ரவுடி அவங்க ரெண்டு பேருக்கிட்டையும் வாக்குவாதம் பண்ணிக்கிட்டு இருக்கான். ஒரு கட்டத்தில் அந்த ரவுடி மீனாட்சியை அடிக்க போயிடறாங்க. அதை பார்த்துட்டு இருந்த கார்த்திக்குடைய ஃப்ரெண்ட் போலீஸாக இருக்கார் இல்லையா, அவர் அந்த இடத்துக்கு வராங்க. ஸோ அவங்க அந்த இடத்துக்கு வந்த உடனே ரவுடியை பிடிச்சிடுறாங்க. பிடிச்சு அந்த போலீஸ் அவங்க ஸ்டேஷனுக்கு கூட்டிகிட்டு போயிடுறாங்க. கூட்டிகிட்டு போனதுக்கு அப்புறம் கார்த்திக்கு கால் பண்ணி சொல்கிறாங்க, இந்த மாதிரி இங்கே ஒரு ரவுடியை பிடிச்சி வச்சுருக்கோம், இவன் அவங்க அம்மா கிட்டேயும் அண்ணிக்கிட்டேயும் வம்பு பண்ணிக்கிட்டு இருந்தான் அப்படின்னு சொன்ன உடனே கார்த்திக் போலீஸ் ஸ்டேஷன் போகிறாங்க. அங்கே போய் பார்த்த உடனே நம்ம அந்த இடத்துல நம்ம கார்த்திக் பார்த்தீங்கன்னா நம்ம தீபாவையும் கூட்டின்னு போயிட்டு இருக்காங்க. அங்கே போயிட்டு இவன் தான் அந்த ரவுடி அப்படிங்கிற மாதிரி உண்மையை சொல்கிறாங்க தீபா. அந்த இடத்துல இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் நம்ம நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஸோ அடுத்தடுத்த டெஸ்டெல்லாம் வச்சுட்டு இருக்காங்க, வெயிட் பண்ணி பார்ப்போம்.